எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்பது அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு வசனங்களை வாசிங்க. அங்க என்ன சொல்ல, முழு இருதயத்தோடு சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க, இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு பதிமூணு.
அப்பொழுது அப்பொழுது நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன்.
ம் ம் பாருங்க, விண்ணப்பம் பண்ணுவீர்கள் செவி கொடுப்பேன். ம் ஆ எப்படி விண்ணப்பம் பண்ணினாதான் செவி கொடுப்பேன்?
உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால்,
அவிசுவாசம் இல்லாம முழு இருதயமும் எனக்கு விடுதலை உண்டு, எனக்கு ஆசீர்வாதம் உண்டு, என் வீடு நல்லா இருக்கும், எனக்கு சுகம் கிடைக்கும். இப்ப புரியுதா? சந்தேகத்தை பார்த்து தேவன் ஆச்சரியப்பட்டார். அப்படி சொன்ன தேவன் என்ன சொல்றாரு? உங்க விண்ணப்பத்துக்கு நான் செவி கொடுப்பேன். ஆனா என்ன தெரியுமா நீங்க சொன்ன முழு இருதயம், அந்த இருதயம் அந்த கடுகு விதையை போல பூர்ணமான ஒரு ரவுண்ட் ஷேப்ல இருக்கணும். அதுல கொஞ்சமா ஒரு சந்தேகம் வந்துடக்கூடாது. எப்படி எனக்கெல்லாம் விடுதலை கிடைக்குமா? முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. ம்
உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள்.
ம் ம் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினொன்னாவது அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நான்கு வரையில வசனங்கள். இதை ஏன் இவ்வளவு தெளிவா சொல்றேன்னா, அநேகருக்கு தேவனே பக்கத்துல வந்து என்ன வச்சிக்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் தரும்போது இந்த பாத்திரம் இப்படி இல்லை, எப்படி இருக்கு தெரியுமா? இப்படி கமத்தி வச்சிருக்கிறீங்க. அநேகர் பின்மாற்றமான நிலையிலிருந்து ஏன் எழும்பல தெரியுமா? ஏன் நீங்க என்னென்னமோ ஆயிப்போச்சு, எனக்கு என்ன விடுதலை இல்லை. உங்களுடைய சிந்தனையின்படியே உங்களுக்கு ஆகக்கடும், உங்களுடைய அவிசுவாச எண்ணத்தின்படியே உங்களுக்கு ஆகக்கடும். முடிஞ்சு போச்சு. வாசிங்க.
பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றான்.
ம் ம் ம்
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள்.
இங்க என்ன தெரியுமா ஆண்டவர் சொன்னார், இனி ஒரு காலம் ஒருவனும் இந்த அத்திமரத்திலே கனி புசிப்பதில்லைன்னு சொன்னார். இதை எல்லாரும் கேட்டாங்க. ஆனா இது எங்க பட்டு போகும் அப்படின்னு அந்த அந்த அப்போஸ்தலர் நினைச்சாங்க. அடுத்த நாள் வரும்போது ஏ பச்சை பச்சையா இருந்ததான அந்த மரம். அதாவது சாதாரண ஒரு கொலையை வெட்டி போட்டாலே அது டக்குனு காஞ்சி போகாது. ஆனா அடுத்த நாள் பார்க்கும்போது அது மண்ணுக்குள்ளதான் அந்த வேர்கள் எல்லாம் இருக்கு, அப்படியே பட்டு போயிட்டு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, தேவனுக்கு மேல விசுவாசம் உள்ளவங்களா இருக்கு. அர்த்தம் என்ன தெரியுமா? அவரால கூடாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. நீ விசுவாசி. ம்
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால்
ம் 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 பாருங்க, அங்க அத்திமரத்தை சபிக்கிறதுக்கும் ஜெபத்துக்கும் என்ன தொடர்பு சொல்றாரு? எப்படி? உன் இருதயத்துல நீ சந்தேகப்படாத. ஏன்னா அத்திமரம் பட்டு போயிட்டுனா அது எப்படியா பட்டு போகும்னு நினைச்ச கண் இப்ப பார்த்த பிறகு தெரியுது, ஐயோ ஆண்டவருக்கு வல்லமை சொல்லவே முடியாதியா. இதை அறிஞ்சதுனால சொல்லிட்டாரு, என்ன பாரு, நீ ஜெபம் பண்ணும் போது இப்படி இருந்துராத, சந்தேகம் உனக்குள்ள வந்துச்சு உனக்கு ஒண்ணும் கிடைக்காது. அதனால சொல்றாரு, இருதயத்தில் சந்தேகமே படாமல் விசுவாசித்தால்.
அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
உம் அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? மலை உங்களுடைய வாழ்க்கையில மலை மாதிரி நிறைய தடைகள் இருக்கா இல்லையா? உண்டு. பலவீனம் இருக்கும், பாவ பலன் இருக்கும், நிறைய தடை இருக்கா இல்லையா? உண்டு. ஆண்டோடைய நோக்கம் மலைக்கு முன்னாடி போய் நின்னுட்டு நீங்க போய் இயேசுவின் நாமத்துல போன்னு சொல்றதா இல்ல. அதுக்கு அர்த்தம் என்ன? அதை காட்டிலும் பெரிய மலை எங்க இருக்கு தெரியுமா? உன் இருதயத்துக்குள்ள இருக்கு. என்ன மலை தெரியுமா? இந்த பலவீனம் என்னை விட்டு மாறவே செய்யாது, இந்த பாவ பலம் என்னை விட்டு மாறவே செய்யாது, இந்த பின்மாற்றம் என்னை விட்டு மாறவே செய்யாது. இது அந்த மலையை காட்டிலும் உங்களுக்குள்ள நீங்க கற்பனை பண்ணி வச்சிருக்கதானா இந்த காரியம் மிகப்பெரிய மலையா இருக்கு. உண்மையா இல்லையா? அது உண்மை. சாவுறீங்க, இந்த மலையாவது ஒரு குண்டு போடும்போது தகர்ந்து போயிரும். ஆனா உங்களுக்குள்ள ஒரு மலை இருக்கு, இதை காட்டிலும் பெரிய மலை. யாரு போய் என் அவிசுவாசத்தை விடுஞ்சாலும் விட மாட்டிய, எனக்குன்னு விடுதலையே இல்லை, எனக்கு முடிவு பரிதாபம் தான், பெரிய மலை. ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயத்துல, ஆண்டவர் பாருங்க எவ்வளவு சிநேகம் உள்ள தேவன் பாருங்க, உங்களை சொல்றாரு, உன் இருதயத்துல நீ சந்தேகப்படாத, இந்த மலை எப்படி போகும்? ஏன் போகும்? ரத்தம் நமக்காக சிந்தினார். அந்த ரத்தத்தினால எந்த மனுஷனை நீதிமானாக்க முடியும்னு வேதம் சொல்லுது. அந்த ரத்தத்துக்கு வல்லமை இருக்கு. ஆனா புரிஞ்சுக்கிட்ட சக்தி இல்ல, விசுவாசியுடைய திராணி இல்ல, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்ல. யார் தப்புவோ? இருதயத்தில சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் ம் ம்
தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ம் ம்
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன்.
ம் ம் எல்லாருமே என்ன பண்றீங்க? உங்களுக்குள்ள அந்த அவிசுவாசத்தை வச்சிருக்கிறீங்க, அதை வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. ஆண்டவர் சொல்றாரு, என்னையாவது என்ன பண்ணு, நீ ஜெபம் பண்ணு. இன்னைக்கு என்ன செய்றீங்க? ஜெபம் பண்ணு. எப்படி ஜெபம் பண்ணு? என் பலவீனம் மாறணும்னு. ஆண்டவர் சொல்றாரு, இது வரைக்கும் அது உங்களுக்குள்ள மலை மாதிரி இருந்துச்சு. எப்படி தெரியுமா? இந்த கண்களிச்சு எப்படி மாறும், இந்த இந்த கெட்ட சொல்லக்கூடாத விபச்சார பாவம் எப்படி மாறும், இல்ல இந்த பொய் எப்படி நாக்கோட்டு மாறும். ஆண்டவர் சொல்றாரு, அந்த மலை இன்னைக்கு இயேசுவின் நாமத்துல மாறி போகும்னு சொல்றாரு. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். வேதம் அதான் சொல்லுது. எப்படி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, எதுக்கு ஜெபம் பண்றீங்க? இதுவரைக்கும் மலை மாதிரி இருந்ததான அந்த பலவீனத்தை குறித்து மாறாதுன்னு நினைச்சீங்களே, அது மாறும்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்பி கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்க, அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லு. ஏன் எப்பொழுது உங்களுக்கு கிடைக்குமா? நான் பெற்றுக்கொள்வேன் என்று விசுவாசிச்ச பிறகுதான் உங்களுக்கு என்ன கிடைக்குமா? நீங்க ஜெபித்த காரியம் கிடைக்கும்.